இனியவர்களே வணக்கம். ஆண்டின் பொதுக்காலம் 15-ஆம் ஞாயிறின் நற்செய்தி மாற்கு எழுதியபடி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 7 தொடங்கி 13 முடிய உள்ள இறைவார்த்தை பகுதிகள். இனியவர்களே, இதில் 7வது இறைவார்த்தையில் இயேசு கிறிஸ்து பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நற்செய்தி அறிவிப்பிற்காக அவர்களை இருவர் இருவராக அனுப்புகிறார். இந்த ஆண்டில் நமக்கு திரு அவை வழங்கியிருக்கிற விருது வாக்கு எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக, மாபெரும் யூபிலி ஆண்டை நோக்கி நாம் திருப்பயணிகளாக செல்லுகிற இந்த காலத்தில் இயேசு கிறிஸ்து நற்செய்தி பணிக்காக அனுப்புகிற பகுதி கொடுக்கப்பட்டிருப்பது பொருத்தமானதாக இருக்கிறது. இனியவர்களை, பயணம் பற்றி நாம் யோசிக்கிற பொழுது பயணம் சுவாரஸ்யமானது. இந்த பயணத்தில் திடுக்கிடும் அதிர்ச்சிகளும் தித்திக்கும் ஆச்சரியமும் இருக்கும். எனவே தான் யாராவது ஒருவரோடு இணைந்து பயணித்தல் உண்மையில் மகிழ்வை கொடுக்கும். ஏனென்றால் பயணத்தில் ஏற்படுகிற மகிழ்வுகளை இன்னொருவரோடு பகிர்ந்து கொள்கிற பொழுது அது அதிகரிக்கிறது. ஒருவேளை துன்பங்கள் ஏற்படுமாயின் அதை மற்றவருடன் பகிர்ந்து கொள்கிற பொழுது துன்பம் குறைகிறது. எனவே மகிழ்வை அதிகரிக்கவும் துன்பத்தை குறைத்து கொள்ளவும் ஒரு துணை தேவைப்படுகிறது. இன்னொன்றும் பயணத்தை குறித்து சொல்வார்கள். உன்னுடைய பயணத்தை வெகு விரைவில் நீ அடைய வேண்டுமென்றால் தனித்து பயணம் செய். அந்த பயணத்தை மகிழ்வோடு லயித்து பயணம் செய்ய வேண்டுமென்றால் துணையை கூட்டிக்கொள் என்று சொல்வார்கள். இறையாட்சி பயணம் ஒருபோதும் வெற்றி பயணம் அல்ல. அது வேகமாக முடிக்கப்பட வேண்டியது ஒன்றல்ல. மாறாக இறையாட்சி பயணம், இறைவாக்கு அறிவிப்பு பயணம் ஒரு தோழமை பயணம். தோழமை பயணத்தில் துணையோடு செல்வதுதான் முறை. எனவே தான் ஆண்டவர் இருவர் இருவராக அனுப்புகிறார். நாம் இந்த உலக வாழ்க்கையிலே இறையாட்சியின் விழுமியங்களோடு வாழ்வதற்கு தனித்து இருத்தல் ஒருபோதும் சாத்தியமில்லை. மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று கடவுள் அறிந்து தகுந்த துணையை உருவாக்கினார் என்கிறது தொடக்க நூல். இனியவர்களே, இந்த இறையாட்சி பயணத்தில், தோழமை பயணத்தில், இறைவாக்கு பயணத்தில் நாம் துணையுடன் துணிவுடன் பயணிப்போம். ஆண்டவர் நம்மோடு இருப்பாராக.